ஆனால் வண்டி ஓட்டத்தில் சூப்பராக இருக்கும்.
என்ன மாடல் இது?
2006. வண்டி
வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 90 கிட்ஸோட கனவு வண்டி. ஸோ அந்த காலத்து ஒரு பொக்கிஷன்மே சொல்லலாங்க. ஒரு vintage car, Hindustan motor Ambassador தாங்க பார்க்க போகிறோம். வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ 90 கிட்ஸோட ஒரு கனவு வண்டிங்க. இந்த வண்டி தான் வாங்கணும், நம்ம வாழ்க்கையோட லட்சியமே இந்த வண்டி தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2006 மாடல், FC 2026 வரைக்கும் லைவில் இருக்குது. வண்டியோட என்ஜின் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ வண்டியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த என்ஜின் நாய்ஸை வச்சே நீங்கள் சொல்லலாம், அந்த அளவு சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான என்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். வீடியோ கடைசி வர பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை ஓட்டி காமிக்கிறேன். வண்டி உங்களுக்கு அந்தளவு குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒர்த்தான வண்டி, 90 கிட்ஸோட கனவு வண்டி. ஸோ ambassador கிளாசிக் டீசல் வண்டிங்க, டிஎக்ஸு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. பயங்கர ஒர்த்தான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த ஜான் கார்ஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே கொஞ்சம் தூரத்தில் ரைட் சைடு இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கூப்பிட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒயிட் கலருங்க, சூப்பரான வண்டி. முன்னாடி கிரில்லெல்லாம் சூப்பராக இருக்குது, டூமே சூப்பராக இருக்குது. ஹச்எம் சிம்பிளோட இருக்குங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ 90 கிட்ஸோட ஒரு கனவு வண்டி. வாழ்க்கையில் சம்பாரித்து இந்த வண்டி எப்படியாவது வாங்கணும்டா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போ முடியல கூட நீங்கள் இப்போ வந்து வாங்கிக்கோங்க. வண்டியுமே ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். வண்டியோட ரேட்டு நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் நல்லா இருக்குது. 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியருமே உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. வண்டியோட என்ஜின் குவாலிட்டி உங்களுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டும் ஒரு 90% இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். நீங்கள் வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். டீசல் வண்டி ஒரு 15லேருந்து 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் எல்லாமே க்ளீனாக இருக்குது. எக்ஸ்டீரியர் அதை விட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 23 AY 9785.
நல்ல பெரிய பூட்டுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் படுத்தே தூங்கலாம் போகிறக்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். Ambassador diesel DX வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம், பயப்பட தேவையில்லை. ஏன்னா பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 வரைக்கும் லைவில் இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் கூட மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,15,000 சொல்கிறாங்க. இது நெகோசல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் உங்களுக்கு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே காமிச்சிருக்கேன். வெறும் 1,15,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசல் ப்ரைஸ் தான். ஸோ நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். பேப்பர்ஸு லைவில் இருக்குது, 2026 வரைக்கும் லைவில் இருக்குது. So Hindustan motor Ambassador classic diesel வண்டி, குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல வண்டி. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம ஜான் கார்ஸில் தான் இருக்குது, கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 1,15,000 நெகோசல் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள்.
ஏழு அஞ்சு.
ஏழு அஞ்சு.